என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவொற்றியூரில் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் மகளிருக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் மற்றும் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி கலந்து கொண்டு உரையாற்றினர். மேடையில் பேசிய தாயகம் கவி, முதல்வர் பதவியேற்ற பின்புதான் தொழில்துறை பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் மாநிலமாக வளர்ந்து வருகிறது. சுகாதாரத்துறையில் வருடத்துக்கு பதினைந்து லட்சம் பேர் வெளிமாநிலத்திலிருந்து சிகிச்சை பெற தமிழகம் வருகிறார்கள். காலை உணவு திட்டம் செயல்படுத்திய பின்பு மாணவர்களின் வருகை என்பது உயர்ந்துள்ளது என ஆய்வறிக்கை தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு முறை சட்டமன்ற உறுப்பினர்களை முதல்வர் சந்திக்கும் போது ஓட்டு போட்ட மக்களை நேரில் சென்று சந்தியுங்கள் என்று வலியுறுத்துகிறார். மக்கள் உங்களை தேடி வரக்கூடாது, நீங்கள் தான் மக்களை தேடி செல்ல வேண்டும் என முதல்வர் அறிவுறுத்தியதாக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி பேசினார். இதனையடுத்து ஐம்பது பேருக்கு தையல் இயந்திரம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் இருந்தாலும் மக்கள் பணி மக்கள் பணி, அதற்கு உன்னையே அர்ப்பணி என்ற வகையிலே தான் தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற முறையில் சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் போதாத தோழர்களே. எனவே அண்ணன் தளபதி அவர்கள் அண்ணன் சுதர்சன உறுதிமொழி எடுத்தாரே, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று. தமிழ்நாடு எதற்கெல்லாம் போராடும் என்று பார்த்தால் இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றிருக்கிற தமிழ்நாடு, பல்வேறு மாநிலங்களை காட்டிலும் சிறப்பாக செயல்படுகிற தமிழ்நாடு, சமீபத்தில் ஒன்றிய அரசால் வெளியிடப்பட்ட அந்த பட்ஜெட்டில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. வட இந்திய மாநிலங்களுக்கு காட்டப்பட்ட அந்த நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டிற்கு காட்டப்படவில்லை. வட மாநிலங்களுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு எதுவும் இல்லை. எல்லா மாநிலத்தின் தரவை போல கல்விக்கான நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டிற்கு இல்லை. ஏன் இல்லை என்று கேட்கின்ற போது, நாங்கள் செயல்படுத்துகின்ற திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தினால் இந்த நிதியை விடுவிப்போம் என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகின்றது. இதுவரை கல்விக்கான நிதியை விடுவிக்கவில்லை. கல்விக்கான நிதியை எவ்வளவு என்று பார்த்தால் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை இதுவரையில் ஒன்றிய அரசாங்கம் விடுவிக்கவில்லை. ஏன் விடுவிக்கவில்லை தாருங்கள் என்று கேட்கின்ற போது அவர் சொல்லுகின்ற வார்த்தை, எங்களுடைய மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக விடுவிப்போம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நிதி விடுவிக்கப்படும் என்று நிபந்தனை போடுகிறார்கள். அதை எதிர்த்து தான் அண்ணன் தளபதி போராடி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அதை வென்று காட்டுவார்.
அதே போல் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று திணிக்கிறார்கள். அதையும் எதிர்த்து அண்ணன் தளபதி போராடி கொண்டிருக்கிறார். அதிலும் நிச்சயமாக வெற்றி காண்பார். எனவேதான் இங்கே உறுதிமொழி ஏற்கின்ற போது தமிழ்நாடு போராடும் போராடும், தமிழ்நாடு வெல்லும் வெல்லும் என்று அண்ணன் சுதர்சனம் அவர்கள் அண்ணன் தளபதியின் சார்பாக அந்த உறுதிமொழி ஏற்றார். எனவே வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்கான இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களை காக்கின்ற இயக்கம். கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி தான் மக்களுக்காக உழைக்கின்ற தலைவர். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் மக்களுக்காக ஓடி ஓடி உழைக்கின்ற ஒரு தலைவர். எனவே வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களிப்பதுதான் அண்ணன் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதிக்கு நீங்கள் தருகின்ற ஒரு பரிசு என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.